அடுத்ததாக தனுஷ்.
இப்போ தான் சார் ஏழரை சனி எங்களுக்கு முடிஞ்சிச்சு அப்படின்னு தனுசு ராசிக்காரர்கள் சொல்கிறார்கள். இப்போது அவர்களுக்கு அர்த்தாஷ்டம சனி ஆரம்பம்.
ம்.
ஸோ இப்போ நீங்கள் வாங்குகிற இடமாக இருந்தாலும் வீடாக இருந்தாலும் வாகனமாக இருந்தாலும் ஏதாவது ஒரு குறைபாடு ஏற்படும். ஏன் அப்படின்னா சனி நாலாம் வீட்டுக்கு வருகிறார்.
அடுத்ததாக மகர ராசி.
மகர ராசியை பொறுத்தவரை ஏழரை சனி பூரணமாக விலகுகிறது. மூன்றாம் இடத்தில் சனி இவர்களுக்கு பல இடங்களில் வெற்றியை பூரணமாக கொடுக்கும். இனிமே இருபத்தி ஏழு வருஷத்துக்கு ஏழரை சனிங்கிற ஒரு வார்த்தையை நீங்கள் சொல்லவும் வேண்டாம்.
அடுத்ததாக கும்பராசி.
கும்பராசியை பொறுத்தவரை ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னா ஜென்ம சனி இவர்களுக்கு விடுகிறது. கணவன் மனைவி வார்த்தை பரிமாற்றங்கள்ல கொஞ்சம் கவனமாக இருக்கணும்.
மீனராசி.
மீனராசிக்காரர்கள் எங்கே கவனமாக இருக்கணும்னா இவர்களுக்கு
எங்களுக்கு சொல்யூஷன் என்ன?
சொல்யூஷன் வந்து ரெண்டு விதமாக நீங்கள் எடுக்கணும். சனி பகவானுக்கு உண்டான
அடுத்ததாக தனுஷ்.
தனுசுக்கு ஏதாவது ஒரு நல்லது சொல்வீங்களா அப்படின்னா இப்போதான் சார் ஏழரை சனி எங்களுக்கு முடிஞ்சிச்சு அப்படின்னு தனுசு ராசிக்காரர்கள் சொல்கிறார்கள். ஆனால் இப்போது அவர்களுக்கு அர்த்தாஷ்டம சனி ஆரம்பம்.
ம்.
என்ன சார் இப்போதானே ஏழரை முடிஞ்சிச்சே அப்படின்னு நீங்கள் சொல்கிறது எனக்கு புரியுது.
ம். இல்லை, விருச்சிகத்துக்கு நீங்கள் சொன்னீங்களே அர்த்தாசிரம சனின்னு சொல்லிட்டு இருக்கீங்க இல்லையா, அதே மாதிரி தனுஷுக்கு இப்போ ஆரம்பிக்குது.
இப்போ ஆரம்பிக்குது.
ம்.
இந்த நான்காம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் என்ன செய்வார்னா, நீங்கள் இப்போ ஒரு டாக்குமெண்ட்டு வாங்கிடுவீங்க, ஒரு இடம் வாங்கிடுவீங்க.
ம்.
இப்போ கரெக்டாக ஆறு மாதம் கழித்து நீங்கள் வந்து போய் ஒரு வீடு கட்டலாம் அப்படின்னு ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் போய் அப்ரூவல் வாங்கணும்ல, டயக்ராம், அங்கே போய் நிற்பீங்க.
ம். ம். ம்.
அப்போது இந்த டாக்குமெண்ட்டுக்கு பட்டா இல்லை, சிட்டா இல்லை, அடங்கல் இல்லை,
ம். இல்லைன்னா இது வந்து விவசாய நிலம். ஆ.
விவசாய நிலம். இந்த டாக்குமெண்ட்டோடைய ஓனருக்கு ரெண்டு ஒய்ஃப் இருக்குது.
ம்.
இந்த ரெண்டாவது ஒய்ஃபுக்கு ஒரு பையன் இருக்கிறான். அவன் வந்து எனக்கு இந்த சொத்துல சம உரிமை இருக்குன்னு வந்து நிற்கிறான்னு அங்கே பாருங்கள், தெலுங்கு படத்தில் வர்ற வில்லன் மாதிரி ஒருத்தனை காமிப்பாங்க.
ம். ம்.
ஸோ இந்த சூழ்நிலைகள் எல்லாம் ஏற்படக்கூடிய காலகட்டம். ஸோ இப்போ நீங்கள் வாங்குகிற இடமாக இருந்தாலும் வீடாக இருந்தாலும் வாகனமாக இருந்தாலும் ஏதாவது ஒரு குறைபாடு ஏற்படும். ஏன் அப்படின்னா சனி நாலாம் வீட்டுக்கு வருகிறார். ரொம்பவும் கவனமாக நீங்கள் இந்த பத்திரங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை பார்த்து கொள்ள வேண்டும். அதையும் தவிர உங்களுடைய மதருடைய ஹெல்த்து, மாத்துர்ஸ்தானம், வண்டிகள் வாகனங்கள் வாங்கும் பொழுது அது வந்து நீங்கள் செகண்ட் ஹேண்ட் வண்டியாக வாங்குவீங்க, நல்ல வண்டின்னு சொல்லித்தான் கொடுப்பாங்க. ஒரு நாலு மாதம் கழித்து சர்வீஸ் ஸ்டேஷனுக்கு எடுத்துகிட்டு போகும்போது அந்த வண்டியோட ஹிஸ்ட்ரி எடுத்து பார்த்தா அந்த ஹிஸ்ட்ரிக்குள்ளே geography, physics, maths, chemistry, biology எல்லாமே இருக்கும். அதாவது அவ்வளோ பிரச்சனைகள் உள்ளே இருந்திருக்கும், அது உங்களுடைய கண்ணை மறைத்திருக்கும்.
ம் ம் ம்
ஏன்னா இது நான்காம் வீடுங்கும் போது வீடு, வாகனம், மனை, மாத்துர்ஸ்தானத்தில் சனி பகவான் வருகிறார். தொழில் சம்பந்தமான விஷயங்களிலும் இடர்பாடுகள் ஏற்படும். ஏனென்றால் சனி வந்து மீனத்தில் ரேவதி நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்ய இருக்கிறார். ரேவதி நட்சத்திரம் ஏழாம் வீட்டுக்கும் பத்தாம் வீட்டுக்கும் அதிபதியாக வருகிறது. மேலும் இங்கு சனியின் நட்சத்திரத்திலும் சஞ்சாரம் செய்வார். அப்போது உங்களுடைய சகோதரர்கள்ட்ட கொஞ்சம் நீங்கள் சுமூகமாக போய்க்கிறது நல்லது.
நிச்சயமா சார், நிச்சயமா. அவங்க எல்லாத்துலேயும் எதில் கேர்ஃபுல்லாக இருக்கணும்னு சொல்லிட்டீங்க. அடுத்ததாக மகர ராசி.
மகர ராசியை பொறுத்தவரை ஏழரை சனி பூரணமாக விலகுகிறது.
ம் ஆமாம்.
ஓகேங்களா? அப்போது இவர்கள் இந்த ஒரு அஞ்சாறு வருஷமாக எவ்வளவு இரத்த கண்ணீர் சிந்தினார்கள். குறிப்பாக அந்த திருவோண நட்சத்திரமும் அவிட்ட நட்சத்திரமும் அப்படின்னா மகர ராசின்னு நம்ம பலன் சொல்லணும் இத்தனை நாளாக அப்படின்னா எல்லா பிரச்சனைகளையும் மொத்தமாக நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா இது எல்லாமே எனக்கு மேட்ச் ஆகுது சார் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்
நிறைய பேர் வம்பு, வழக்கு, கோர்ட்டு கேஸு, அவமானம், தோல்வி. தோல்வி அவமானம்னா என்ன அப்படின்னா, நீங்கள் ஒரு பெரிய பொசிஷனில் ஒரு பெரிய இடத்துல இருப்பீங்க. ஆனால் உங்கள் பிரச்சனையும் உங்கள் சிக்கல்னாலையும் நம்ம வந்து எங்கே போய் தலை குனியக்கூடாதோ, எங்கே போய் நிற்கக்கூடாதோ அந்த இடத்தில் போய் அங்கே இருக்கக்கூடிய நபர்கள்ட்ட கெஞ்சி நம்ம தோல்வியை நம்ம ஒத்துக்கிட்டு, நம்ம அவமானத்தை நம்ம ஒத்துக்கிட்டு அதுலேருந்து வெளியில் வர்றதுக்கு எனக்கு ஒரு உதவி பண்ணுங்க சார் அப்படின்னு அவங்கள்ட்ட கேட்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. இதெல்லாம் தனிமையில் உட்கார்ந்து அழுவது, இரத்த கண்ணீர் சிந்துவது மகர ராசிக்காரர்கள் ரொம்ப அனுபவித்தார்கள். அதிலிருந்து இவர்களுக்கு ஒரு பூரணமான விடுதலை இந்த சனி ராகு கிராசிங் அப்படிங்கிற அந்த ஒரு காலகட்டத்தில் இவர்களுக்கு த்ரோட் ப்ராப்ளம் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதை மட்டும் இவர்கள் உஷாராக பார்த்து கொண்டால் போதுமானது. மூன்றாம் இடத்தில் சனி இவர்களுக்கு பல இடங்களில் வெற்றியை பூரணமாக கொடுக்கும். அது வெளிநாடுகளாக இருந்தாலும் சரி, பாக்கியமாக இருந்தாலும் சரி, அல்லது இவர்களது வியாபாரம் முயற்சிகளாக இருந்தாலும் சரி, இவர்களுக்கு ஒரு பெரிய ஜாக் பாயிண்ட். இவர்களுக்கு பூரணமான அபிவிருத்தியை கொடுப்பதற்கு இந்த சனி பெயர்ச்சி தயாராக இருக்கிறது. இனிமே இருபத்தி ஏழு வருஷத்துக்கு ஏழரை சனிங்கிற ஒரு வார்த்தையை நீங்கள் சொல்லவும் வேண்டாம், நீங்கள் கேட்கவும் வேண்டாம். இன்னும் இருபத்தி ஏழரை வருஷம் கழிச்சு தான் அடுத்து உங்களுக்கு ஏழரை சனி தொடக்கம்.
நிச்சயமா நிச்சயமா. அடுத்ததாக கும்பராசிக்கு.
கும்பராசியை பொறுத்தவரை ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னா, ஜென்ம சனி இவர்களுக்கு விடுகிறது.
இனி இவர்களுக்கு வந்து கடைசி ரெண்டரை வருடம்தான். ஸோ இந்த ஒரு நான்கைந்து வருடமாக இவர்கள் எவ்வளவு அனுபவித்தார்களோ அதில் ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் தாக்கம் தான் இவர்களுக்கு இனிமே ஏற்படும். ராசியாதிபதி ராசிக்கு ரெண்டாம் வீட்டுக்கு போவது தனப்பிராப்தத்தை ஏற்படுத்தும். வார்த்தைகள், குறிப்பாக கணவன் மனைவி, ஏன்னா குடும்பஸ்தானமாக வருது பார்த்தீங்களா, கணவன் மனைவி வார்த்தை பரிமாற்றங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஒருத்தர் பேசும்போது இன்னொருத்தர் பேசாமல் இருந்தால் கரெக்டாக இருக்கும்.
ம். விட்டு கொடுத்து போயிட்டாலே போதுன்றாங்க.
கரெக்ட்.
விட்டு கொடுப்பவர்கள் கெட்டு போவதில்லைன்னு இருக்காங்க.
விட்டே கொடுக்க வேணாம் பிரதர், சைலண்ட். நீ வாயே திறக்காத, எவ்வளோ பேசுறியோ எவ்வளோ பேசு, எவ்வளோ திட்டுறியோ அவ்வளோ திட்டு அப்படின்னு அமைதியாக, எனக்கு காதே கேட்காது, மௌன விரதம்,
ம். அதுவே ஒரு யோகமாயிரும் சார். கடைசியில் திட்டு வாங்குறது ஒரு யோகமாயிரும்.
மௌன விரதம் அப்படிங்கிற மாதிரி இருந்துட்டா பிரச்சனை வராது.
ம். நிச்சயமா
நீ பேச நான் பேசுகிறேன், நான் பேச நீ பேசுகிறேன்னு போனால் பிரச்சனை வரும்.
நிச்சயமா. கும்பராசிக்காரர்கள் வார்த்தைகள் கவனமாக இருக்கணும்.
வா அதாவது இவர்கள் வார்த்தைகள் மற்றவர்களை காயப்படுத்தாமல் இருக்க வேண்டும். அந்த ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் இவர்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டாங்கன்னா இவர்கள் ஜெயித்து விடுவார்கள்.
ம் ம்.
வம்பு வழக்கு வேற எந்த பிரச்சனைகளுமே இவர்களுக்கு ஏற்படாது. அதையும் தவிர இவர்களோட குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் காரியங்கள் நடக்கும், கொஞ்சம் தாமதமாக நடக்கும். ஏன்னா புதன் வந்து இவர்களுக்கு ஐந்தாம் வீட்டுக்கு அதிபதி. ரேவதி நட்சத்திரத்தில் சனி பகவான் சஞ்சாரம் செய்யும் பொழுது நட்பு கிரகம்ங்கிற வரிசையில் வந்ததுனால கொஞ்சம் விஷயங்கள் தாமதப்படும். ஆனால் இவர்களுக்கு தொழில் லாபம் என்பது ஏற்படும்.
நிச்சயம் நிச்சயமா. நிறைவா மீனராசி.
மீனராசிக்காரர்கள் எங்கே கவனமாக இருக்கணும்னா, இவர்களுக்கு விரயத்தை கொடுக்கக்கூடிய அதே சனி பகவான் லாபத்தையும் கொடுப்பார். இவர் வந்து ராசியில் வந்து உட்காருகிறார். இந்த காலகட்டங்களில் இவர்களுக்கு ஏழரை சனிவின் நடு சனியாக வருகிறது. இவர்களுடைய இதனால் வரை என்னென்ன விஷயங்கள் பண்ணி கொண்டிருந்தார்களோ அதே விஷயங்களை இவர்கள் பண்ணி கொண்டிருக்க வேண்டும். புதுசாக நான் ஒரு விஷயத்தை பண்ணுறேன், இவர் வந்து எனக்கு இந்த கான்செப்ட் சொல்கிறாரு, இந்த ஐடியா கொடுக்குறாரு, இதுக்காக நான் ஒரு லோன் வாங்குகிறேன், அந்த லோன் மூலமாக நான் புதுசாக ஒரு ஆஃபீஸ் போகிறேன், இது என்னன்னே தெரியல, இதில் நூறுரூவா போட்டால் இரநூறுவா வரும்னு சொல்கிறாங்க அப்படின்னு போனால் இருக்கிற நூறுரூவாயும் போயிடும்.
ம் ம்.
இவர்களுடைய குழந்தைகளை நான் வெளிநாட்டுக்கு அனுப்பிச்சு படிக்க வைக்கிறேன், அந்த யூனிவர்சிட்டி கரெக்டான்னு தெரியல, இங்கே எம்பிபிஎஸ் கிடைக்கல அப்படின்னு ஏதோ மேப்பில் இல்லாத ஒரு ஊரில் போய் எம்பிபிஎஸ் படிக்க வைக்கிறேன்னு சொல்லி ஒரு ஒரு கோடி ரூபா செலவு பண்ணி படிக்க வைப்பாங்க. அது முடிச்சுட்டு இங்கே வந்தால் நீ டாக்டருங்கிற லிஸ்ட்லேயே இல்லையே, இந்த சர்டிஃபிகேட்லாம் இந்தியாவில் செல்லாது, இதை வந்து ஒரு மருத்துவருங்கிற ஒரு ஃபார்முலாக்குள்ளாரையே நாங்கள் எடுத்துக்க மாட்டோம்னு சொல்லிடுவாங்க. ஏன் புருஷனும் கச்சேரிக்கு போனாங்கிற மாதிரி நானும் டாக்டர்னு சொல்லிக்கலாம், ஆனால் அது செல்லாது, ப்ராக்டிஸ் பண்ண முடியாது.
ப்ராக்டிஸ் பண்ண முடியாது.
திரும்பவும் நீ வந்து ப்ளஸ் டூலேருந்து ஆரம்பி பரீட்சையை எழுதுன்ட்டுருவாங்க.
ம்
இந்த மாதிரி நான் இது ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன்.
ம்.
எந்த ரூபத்தில் என்ன பிரச்சனைகள் புதிதாக பண்ணும் பொழுது அது வந்து வரும்னு நமக்கே தெரியாது. இந்த மாதிரி விஷயங்களில் இவர்கள் கவனமாக இருந்து கொள்ள வேண்டும். மீனராசியில் சஞ்சாரம் செய்யும் பொழுது சனி ஏழாம் வீட்டை பார்க்கிறார்.
திருமணத்துக்காக காத்திருப்பாங்க. வரக்கூடிய வரன் பெரிய தொழிலதிபர் அப்படின்னு சொல்லிடுவாங்க. சரி, திருமணத்துக்கு வந்து ஃபிக்ஸ் பண்ணி எல்லாம் பண்ணிடுவாங்க. தொழிலதிபருங்கிறாங்களே, அது என்ன தொழிலதிபர், போய் பார்த்துட்டு வருவோம் அப்படின்னு அங்கே போனாதான் தெரியும். ஏதோ ஒரு ஜோக்கில் கவுண்டமணி சொல்லுவார், நீ எல்லாம் தொழிலதிபரா அப்படி.
ம்
அந்த தொழிலதிபர் தான் அங்கே கண்ணுக்கு தெரியும். ஸோ இந்த மாதிரி தவறான விஷயங்கள், தவறான ஆட்கள் இந்த நேரத்தில் வருவார்கள்.
ம் மிஸ்கைடன்ஸ் பண்ணுறதுக்கு ஆள் வருவாங்க.
ஆமாம், அப்போது நீங்கள் மிகவும் உஷாராக உங்களை பார்த்து கொள்ள வேண்டும்.
ம்
மேலும் புதன் நான்காம் வீட்டுக்கு அதிபதி புதனின் நட்சத்திரத்தில் சனி பகவான் சஞ்சாரம் செய்யும் பொழுது வில்லங்கமான இடம், பிரச்சனைகள் இருக்கக்கூடிய இடம், வம்பு வழக்குகள் இருக்கக்கூடிய இடம், அதுக்கு நீங்கள் முதலீடு பண்ணிடுவீங்க, அட்வான்ஸை கொடுத்துருவீங்க. கொடுத்ததுக்கு அப்புறம் தான் தெரியும் அவர் தான் அந்த இடத்துக்கு ஓனரே கிடையாது, ஒரிஜினல் ஓனர் வேற ஒருத்தர்னு தெரியும். கொடுத்த அட்வான்ஸை நீங்கள் வாங்க முடியாது.
ம் புரியுது சார், புரியுது.
இது அவ்வளவு விஷயங்களும் நீங்கள் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். நீங்கள் ஏப்ரல் மாதம் சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் வந்து சார் எனக்கு இது பிரச்சனை அப்படின்னா, நீங்கள் ஒரு ஆறு மாதம் முன்னாடியே வந்திருக்கலாமே அப்படின்னு வேற ஒரு அஸ்ட்ராலஜர் சொல்ல போகிறார். அதனால் இந்த பதிவை நீங்கள் ஒரு முன்னெச்சரிக்கை பதிவாக எடுத்துக்கொள்ள வேண்டும்.
நிச்சயமா நிச்சயமா சார். சார் இதெல்லாம் சொல்லிட்டீங்க, நம்ம உறவுகள் கேட்குறது எங்களுக்கு சொல்யூஷன் என்ன?
சொல்யூஷன் வந்து ரெண்டு விதமாக நீங்கள் எடுக்கணும். சனி பகவானுக்கு உண்டான பரிகாரங்கள் வந்து வாழ்வியல் பரிகாரம், நடைமுறை பரிகாரம். மாற்றுத்திறனாளிகளுக்கு நீங்கள் உதவுவது, துப்புர தொழிலாளர்களுக்கு உதவுவது, உங்களால் என்ன முடியுமோ அவங்களுக்கு நீங்கள் பண்ணுறது, அது அன்னதானமாக இருக்கட்டும் அல்லது வஸ்திரதானமாக இருக்கட்டும். கடுமையாக நீங்களே உடல் உழைப்பை வெளிப்படுத்துவது. இப்போது துப்புரவு தொழிலாளர் இன்னைக்கு உங்கள் ஆஃபீஸ்க்கு வரலன்னா நீங்களே உங்கள் ஆஃபீஸை சுத்தம் பண்ணுங்க.
ம் ம்
உங்கள் உடம்புலேருந்து வேர்வை வரட்டும், அந்த வேர்வை கரை உங்களது சட்டையில் படியட்டும். அதன் மூலம் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தாலும் பரவாயில்ல. கடுமையான உடல் உழைப்பை நீங்களே வெளிப்படுத்தும் பொழுது சனி பகவான் உங்கள் மேல் இரக்கப்படுவார். First point. ரெண்டாவது பாயிண்ட்டு, நீங்கள் வழக்கமாக திருநள்ளாறு சென்று சனி பகவானுக்கு பிரீத்தி செய்வது, அபிஷேகம் செய்வது, உடல் ஊனமானவர்கள் மாற்றுத்திறனாளிகளுக்கு தானம் செய்வது, இதெல்லாம் நீங்கள் பண்ணிக்கிறது. சனிக்கிழமைகளில் நரசிம்மர் வழிபாடு செய்வது, ஆஞ்சநேயர் வழிபாடு செய்வது கைமேல் பலன் கொடுக்கும். மகாவிஷ்ணு வழிபாடு வெள்ளிக்கிழமைகளில் சனிக்கிழமைகளில் நீங்கள் விரதம் இருந்து மகாவிஷ்ணு வழிபாடு செய்வது, ஏகாதசி திதிகளில் மகாவிஷ்ணு வழிபாடு விரதமிருந்து வழிபாடு செய்வது, விஷ்ணு சுப்பிரபாதம், விஷ்ணு சகஸ்ரநாமம் பாராயணம் செய்வது, இதெல்லாம் சனி பகவானுக்கு நீங்கள் பிரீத்தி செய்வது, காகத்துக்கு உணவிடுவது, இதெல்லாம் நீங்கள் பண்ணுவது. பைரவர் வழிபாடு குறிப்பாக அஷ்டமி திதிகளில் நீங்கள் தேய்பிறை அஷ்டமி, வளர்பிறை அஷ்டமி, இந்த அஷ்டமி திதிகளில் கழுகுமலைன்னு ஒரு ஊர் இருக்குது.
ம் ம்
அங்கே வந்து ஒரு முருகன் கோயில் இருக்குது. அங்கே துவாரபாலகர் வந்து ஒரு பைரவர்.
அவருக்கு நீங்கள் வந்து வழிபாடு செய்வது, இது எல்லாமே வந்து உங்களுக்கு நல்ல இது அனுகூலத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். திங்கக்கிழமைகள் சனிக்கிழமைகளில் சிவ வழிபாடு செய்வது, ருத்ராபிஷேகம் செய்வது. இப்போ இந்த சனி ராகு சேர்க்கையில் நீங்கள் வந்து நித்திய பரிகாரம் சனிக்கு தான் செய்யணும். ஒரு முறை நீங்கள் ராகுவுக்கு பரிகாரம் செய்யணும்.
ம்.
அதாவது பாதிக்கப்பட போகிற ராசிகள்னு எடுத்தோம்னா மேஷம், கும்பம், மீனம், சிம்மம், தனுஷ், இந்த ஐந்து ராசிகளுமே.
ம். ம்.
ஏன்னா மேஷத்துக்கு கும்பத்துக்கு மீனத்துக்கு ஏழரை சனியாக வந்துடுது, சிம்மத்துக்கு அஷ்டம சனியாக வருது, தனுஷுக்கு அர்த்தாஷ்டம சனியாக வருது.
ம். ம்.
இப்போ இந்த சனி ராகுவை கடக்கக்கூடிய காலகட்டங்களில் தான் பிரச்சனைகளை எதிர்பார்த்து இந்த ராகுவுக்கு என்னென்ன பரிகாரங்கள் அப்படிங்கிறது வழக்கமாக எல்லாருக்குமே தெரியும்.
ம்.
அதையும் மீறி இவர்களுக்கு ஒன்றே செய் நன்றே செய் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிரமாதமான ஒரு பரிகாரத்தை இப்போ நம்ம சொல்ல போகிறோம்.
ம்.
அந்த பரிகாரம் அடுத்த பதிவில் வரும். அது ஒரு துர்க்கையை வழிபடுவது. இப்போ ஒரு கிளாஸ் டீச்சர் இருக்கிறாரு. ஒரு கிளாஸ் டீச்சருக்கு கிளாஸ் டீச்சர் சொன்னால் கேட்க மாட்டார், ஹெச்ஓடி சொன்னால் கேட்பார், இல்லை பிரின்சிபல் சொன்னால் கேட்பார்.
ம்.
ராகுக்கு பிரதி தேவதையாக வருவது துர்காவும் காளியும்.
ம்.
இது எந்த துர்க்கை, எப்படி வழிபடணும் அப்படிங்கிறத நம்ம அடுத்த பதிவில் பார்க்க போகிறோம்.
நிச்சயமா சார், நிச்சயமா சார். ரொம்ப ரொம்ப நன்றி சார். உங்கள் பொன்னான நேரத்தை செலவழிச்சு நம்ம உறவுகளுக்கு இவ்வளோ விளக்கம் கொடுத்துருக்க ரொம்ப நன்றி. சுகமே சொல்வேன் சார்.
bhakthi infinity நேயர்கள் அனைவருக்கும் நன்றி.